கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் மனிதனை படைத்து மனிதனுடைய நேர்வழிக்காக வேண்டி தன் புறத்திலிருந்து வேதங்களை அல்லாஹு தாலா இறக்கி வைத்திருக்கிறார். சங்கையானவர்களே, வேதங்களை இறக்கி வைத்து வழிகாட்டியதை போல நபிமார்களை அனுப்பியும் அல்லாஹு தாலா மனிதர்களின் நேர்வழிக்காக வேண்டி மிக பெரும் ஒரு ஏற்பாட்டை அல்லாஹு தாலா செய்திருக்கிறார். சங்கையானவர்களே, அந்த வரிசையில் கடைசியாக வந்தவர்கள்தான் இறுதி தூதர் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்னாரை பற்றி அல்லாஹு தாலா குர்ஆனில் சொல்லுகிறான், ஹாத்தமுன் நபியீன், நபி அவர்கள்தான் உலகில் வந்த எல்லா நபிமார்களுக்கும் எல்லா தீர்க்கதரிசிகளுக்கும் முத்திரையாக இறுதி நபியாக இருக்கிறார்கள். இனி அவர்களுக்கு பிறகு எந்த ஒரு நபியும் வரப்போவது கிடையாது என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறார். சங்கையானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு நபியாக வந்தது கடைசியாக இருக்கலாம். ஆனால் சய்யிதுல் அன்பியா, நபிமார்கள் அனைவருக்கும் தலைவர் என்ற உயர்ந்த அந்த அந்தஸ்தை கடைசியாக வந்த நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்குத்தான் அல்லாஹு தாலா தந்திருக்கிறார். சங்கையானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த 63 ஆண்டுகளில் தனது குடும்பத்தை பற்றி, தனது பேர குழந்தைகளை பற்றி, தனது மனைவி மக்களை பற்றி நபி அவர்கள் யோசித்ததை விட, சிந்தனை செய்வதை விட இந்த உம்மத்தை பற்றி தான் அதிகம் சிந்தனை செய்திருக்கிறார்கள். எனவேதான் நபி அவர்களை கண்ணியப்படுத்துவது, நபி அவர்களை நேசிப்பது, நபி அவர்களுக்கு செய்ய வேண்டிய கண்ணியங்களை சரியான முறையில் செய்வதை அல்லாஹு தாலா நம் மீது கட்டாயமாக ஆக்கி வைத்திருக்கிறான். சங்கையானவர்களை, எனவேதான் அல்லாஹு தாலா குர்ஆனில் சொல்லுகிறான், நாம் அல்லாஹுவை நம்பி இருக்கிறோம், அந்த நம்பிக்கையின் வெளிப்பாடு அல்லாஹுவை வணங்குகிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கடைசி நபியாக நம்பி இருக்கிறோம், அதனுடைய வெளிப்பாடு என்ன? அந்த நபியை ஏற்றுக்கொள்வது, அந்த நபியை நேசிப்பது, அவர்களின் மீது அதிக அதிகமாக சலவாத்து சொல்வது. அல்லாஹு தாலா குர்ஆனில் சொல்லுகிறான், இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி, நிச்சயமாக அல்லாஹ் சொல்வதே உறுதியான விஷயம்தான், சந்தேகத்திற்கு இடமில்லாத விஷயம்தான். ஆனால் அல்லாஹு தாலா இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறான். இன்ன நிச்சயமாக அல்லாஹுவும் அவனது மலக்குமார்களும் அவனது வானவர்களும் யுசல்லூன அலன் நபி, நபியின் மீது சலவாத்து சொல்கிறார்கள், ரஹ்மத்துக்காக வேண்டி துஆ செய்கிறார்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு சல்லு அலைஹி வசல்லிமு தஸ்லீமா. எனவே ஈமான் கொண்ட விசுவாசிகளே, நீங்களும் இந்த நபியின் மீது சலவாத்து சொல்லுங்கள். சங்கையானவர்களே, நபியவர்கள் நம்முடைய சலவாத் நம்முடைய சலாமை விட்டும் தேவையற்றவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு எந்த தேவையும் இல்லை, அவர்கள் உயர்ந்தவர்கள். நாம் தான் தேவையுடையவர்களாக இருக்கிறோம். யார் எவ்வளவு சலவாத்து சொல்வோமோ, நபியவர்களின் மீது எவ்வளவு சலாம் சொல்வோமோ, நபியவர்களுக்கு அது நன்மை பிரயோஜனம் என்பதை விட சொல்பவர்களுக்குத்தான் அதை கொண்டு ஆயிரம் ஆயிரம் பிரயோஜனங்கள் இருக்கிறது. எனவேதான் அல்லாஹு தாலா குரானில் தனி ஒரு வசனத்தில் சொல்லுகிறான், நீங்கள் அனைவரும் கட்டாயமாக சலவாத்து சொல்லுங்கள். சங்கையானவர்களே, தப்சீருடைய ஒரு சில கிதாபுகளில் இப்படியும் ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சி பதிவு செய்யப்படுகிறது. நமக்கெல்லாம் தெரியும், முதல் மனிதர் ஹசரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் படைத்தான். தனிமையில் இருக்கிறார்கள். சொர்க்கத்தினுடைய அத்தனை நிஅமத்துகளும் அருட்கொடைகளும் வகை வகையான இன்பங்களும் அவர்களுக்கு இருந்தது. ஆனாலும் அவர்களது முகத்தில் அந்த தனிமையினுடைய கவலை தென்பட்டது. அல்லாஹு தாலா அவர்களின் தனிமையை போக்குவதற்காக அவர்களுடைய விலா எலும்பிலிருந்து ஒரு எலும்பை எடுத்து ஹஜ்ரத் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து அவர்களுக்கு மனைவியாக ஆக்குகிறான். மனைவியை நெருங்குகிறார்கள். பொதுவாக திருமணம் என்றாலே முக்கியமான ஒரு விஷயம் ஒரு மகர் என்பது, திருமண கொடை. ஒரு மாப்பிள்ளை ஒரு மணப்பெண்ணுக்கு மணக்கொடை மகரை கொடுத்த பின்புதான் அந்த மனைவியோடு இல்லற வாழ்க்கையை தொடங்க வேண்டும். இப்பொழுது ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மனைவியாக அல்லாஹ் ஹவ்வாவை ஆக்குகிறான். நெருங்குகிறார்கள். அல்லாஹு தாலா கேட்டான், ஆதமே, உன்னுடைய மனைவி ஹவ்வாவுக்கு என்ன மகர் தரப்போகிறாய்? வரலாறுகளில் எழுதப்படுகிறது, அல்லாஹு தாலாவே கற்றுக் கொடுத்தான், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது 7 முறை ஸலவாத்து சொல்லுங்கள், அதுதான் உங்களுடைய மனைவிக்கு நீங்கள் தருகிற மகர் என்பதாக அல்லாஹ் சொன்னான் என்ற நிகழ்ச்சியை தஃசீருடைய விளக்க உரைகளிலே நாம் காண்கிறோம். சங்கையானவர்களே, அப்படி என்றால் நபி அவர்களின் மீது ஸலவாத் சொல்வது என்பது எவ்வளவு உயர்தரமான ஒரு அமலாக இருந்திருக்கும் என்பதை நாம் சற்று சிந்தனை செய்து பார்க்க வேண்டும்.
சலவாத் என்பது சாதாரண விஷயம் அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நெருக்கத்தை ஒருவர் பெற வேண்டும் என்று விரும்பினால் அவர் அதிகமாக சலவாத்து சொல்ல வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவுலன் நாசிபி யௌமல் கியாமா, நாளை மறுமை நாளில் எனக்கு மிக நெருக்கமாக இருப்பவர் யார் தெரியுமா? அக்ஸருகும் ஸலாத்தன், என் மீது யார் அதிக அதிகமாக சலவாத்து சொல்வாரோ அவர்தான் எனக்கு மிக நெருக்கமாக இருப்பார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொன்னார்கள். சங்கையார்களே, எனவேதான் வரலாறுகளில் எழுதப்படுகிறது, ஹஸரத் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு என்ற ஒரு சஹாபி நாயக தோழர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வருகிறார். யா ரசூலல்லாஹ், நான் துஆ செய்யக்கூடிய நேரங்களில் என்னுடைய நேரத்தை எவ்வளவு நேரம் நான் தங்களின் மீது சலவாத்து சொல்வதற்காக செலவு செய்ய வேண்டும்? நபி அவர்கள் சொன்னார்கள், உன்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நேரத்தை செலவு செய். ஹஸரத் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தாங்களே இப்படி சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், நான் மூன்றில் ஒரு பங்கு நேரத்தை சலவாத்துக்காக நான் நிர்ணயிக்கலாமா? நபி அவர்கள் சொன்னார்கள், உனது இஷ்டம் இருந்தாலும் இன்னும் அதிகமாக்கலாம். மீண்டும் அவர் சொல்லுகிறார், பாதி நேரத்தை நான் சலவாத்து சொல்வதற்காக செலவு செய்யலாமா? நபி அவர்கள் சொன்னார்கள், இன்னும் அதிகமாக்குங்கள். மீண்டும் ஹஜ்ரத் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், நான் எனது முழு நேரத்தையும் சலவாத்து சொல்வதற்காகவே செலவு செய்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உபை, இது உனக்கு மிகவும் நலவானதாக இருக்கும். நீ எவ்வளவு என் மீது அதிகமாக சலவாத்து சொல்வாயோ அல்லாஹு தாலா அதன் காரணத்தினால் உனது கவலைகளை போக்குவான், உனது தேவைகளை அல்லாஹு தாலா நிறைவேற்றி கொடுப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே சங்கையானவர்களே, சங்கடமான நிலைகள், கவலையான நிலைமைகள், நோயுடைய சமயங்கள் அதிக அதிகமாக சலவாத்து சொல்வதின் மூலம் நம்முடைய பிரச்சனைகள் அந்த சலவாத்தின் பரக்கத்தினால் இலகுவாக்கப்படுகிறது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு கற்றுத்தருகிறார்கள். அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரை பார்த்தும் கஞ்சன் என்று சொன்னதில்லை. பொதுவா நம்ம உலக ரீதியா கஞ்சன் யாரை சொல்லுவோம்? யாரிடத்திலே செலவு செய்வதற்கு செல்வம் இருந்தும் அந்த செல்வத்தை எவர் செலவு செய்யாமல் அவர் மறைத்து வைக்கிறாரோ அவருக்கு பெயர் தான் கஞ்சன். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எந்த மஜ்லிஸில் எந்த சபையில் என்னுடைய பெயர் கூறப்பட்டு என்னுடைய பெயரை கேட்ட பின்பும் என் மீது எவர் சலவாத்து சொல்ல மாட்டாரோ அவர்தான் மிக பெரும் கஞ்சன்.
ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். என்னுடைய பெயரை கேட்டும் தனது நாவை அசைத்து என் மீது சலவாத்து சொல்லாதவருக்கு கேடு உண்டாகட்டும். அதனால ஒரு சபையில் இருக்கிறோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பெயரை கேட்கிறோம் என்றால் உலமாக்கள் கிதாபில் எழுதுறாங்க, ஒவ்வொரு தடவையும் சலவாத்து சொல்வது சிறந்தது. குறைஞ்சது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற வார்த்தைகளையாவது மனதார கூற வேண்டும். அல்லது கடைசி அந்தஸ்து நபி அவர்களின் பெயர் எந்த சபையில் கூறப்படுகிறதோ ஒரே ஒரு தடவையாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்து சொல்வது வாஜிப், கட்டாயம் என்பதாக உலமாக்கல் கிதாபுகளிலே எழுதுகிறார்கள். எனவே நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அவர்களது பெயர்களை கேட்கிற போதும் ஸலவாத்து சொல்ல வேண்டும். அது அல்லாமல் அதிக அதிகமான நேரங்கள் ஓய்வில் இருக்கிறோம், சும்மா இருக்கிறோம், நம்முடைய நாவு வேறு ஏதோ விஷயங்களை மொழிவதற்கு பதிலாக, சொல்வதற்கு பதிலாக சலவாத்துக்களை அதிக அதிகமாக சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். சலவாத்துக்களின் மூலம் ஒரு அடியானின் பிரச்சனைகளை அல்லாஹு தாலா எளிதாக ஆக்குகிறான். பிரச்சனைகள் தீர்வதற்குண்டான வழிகளை அல்லாஹு தாலா இலகுவாக ஆக்கி வைத்திருக்கிறான். சலவாத் என்பது சாதாரண விஷயம் அல்ல. அவ்வளவு உயர்ந்த அனைத்து விஷயங்களையும் கொண்ட ஒரு விஷயம்தான் சலவாத் என்பது. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஒரு சபை ஒன்று கூடுகிறது, அந்த சபையில் அல்லாஹுவை நினைவு கூறப்படாமலும் என் மீது சலவாத்து சொல்லப்படாமலும் அந்த சபை கலைகிறது என்று சொன்னால் நாளை மறுமையில் அல்லாஹு தாலா அந்த சபை ஒன்று கூடியதின் காரணத்தை பற்றி கண்டிப்பாக கேள்வி கேட்பான். எந்த சபையில் நபி அவர்களின் மீது சலவாத்து சொல்லப்படுமோ அந்த சபை அல்லாஹ்வினுடைய கேள்வி கணக்கை விட்டும் தப்பித்த சபையாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே சபைக்கு அலங்காரம் என்பதே ஏதேதோ விஷயங்களை பேசுவது, உலக விஷயங்களை பேசுவதல்ல, மாறாக அல்லாஹுவின் நினைவு அங்கு வர வேண்டும், நபி அவர்கள் மீது சலவாத்துக்கள் மொழிய வேண்டும். அந்த சபைதான் அல்லாஹுவால் பாராட்டுக்குரிய ஒரு சபையாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆவுடைய ஒழுக்கத்தை கற்றுத் தந்தார்கள். நம்ம அல்லாஹ்ட்ட துஆ செய்யறோம், நம்முடைய தேவைகளை கேட்கிறோம். துஆவை கேட்பதற்கு முன்பும் பின்பும் நாம் எது மாதிரி நடந்து கொள்ள வேண்டும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், துஆ கேட்பதற்கு ஆரம்பத்தில் நீங்கள் அல்லாஹுவை புகழுங்கள். அதனாலதான் நம்ம இந்த வார்த்தையை பயன்படுத்துறோம், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இது புகழ்ச்சியினுடைய உச்சகட்டமான வார்த்தை.
அகிலத்தை படைத்த ரப்பாகிய அல்லாஹுவுக்கே புகழ் அனைத்தும் உண்டாகட்டும். அதைத்தான் முதல்ல நம்ம சொல்றோம். இரண்டாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்து சொல்ல வேண்டும். அதற்கு பிறகு நம்முடைய தேவைகளை நாம் அல்லாஹுவிடம் கேட்க வேண்டும். துஆவினுடைய இறுதியிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்து சொல்ல வேண்டும். யார் தன்னுடைய துஆவின் ஆரம்பத்திலும் இறுதியிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்து சொல்ல மாட்டாரோ அல்லாஹு தஆலா அவருடைய துஆவை அங்கீகரிப்பது கிடையாது. எனவே நம்முடைய துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கும் ஸலவாத்துக்கள் என்பது மிக உயர்ந்ததாக இருந்து கொண்டிருக்கிறது. அதனாலதான் சஹாபாக்கள் அடிக்கடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட வந்து கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், உங்களின் மீது சலாம் சொல்லும் முறையை நாங்கள் அறிந்திருக்கிறோம். நம்ம அத்தஹியாத்துல ஓதுறமே, அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபியு வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. அது என்ன அர்த்தம்? நபியே, உங்களின் மீது நாங்கள் சலாம் சொல்கிறோம். இது நபி அவர்களின் மீது சலாம் சொல்லும் முறை. சஹாபாக்கள் கேட்டார்கள், சலாம் சொல்லும் முறையை நாங்கள் அறிந்திருக்கிறோம், உங்களின் மீது நாங்கள் எப்படி சலவாத்து சொல்வது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நம்ம தொழுகையில ஓதுறோம் இல்லைங்க, அந்த சலவாத்தை கற்றுக் கொடுத்தாங்க. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். இன்னும் பல்வேறு சந்தர்ப்பங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல சலவாத்துகளை கற்றுத் தந்திருக்கிறார்கள். அதனாலதான் ஜக்கரியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஷேகுல் ஹதீஸ் அவர்கள் தங்களுடைய ஒரு தனி ஒரு கிதாபை இப்படி தொகுத்திருக்கிறாங்க, 40 சலவாத்துகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மீது சலவாத்து சொல்லக்கூடிய அந்த ஹதீஸில் வந்திருக்கிற எல்லா சலவாத்துகளையும் ஒன்று சேர்த்து 40 சலவாத்துகள் என்பதாக கோர்வை செய்திருக்கிறார்கள். எனவே சங்கையானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது நாம் அதிக அதிகமாக சலவாத்து சொல்வது என்பது இந்த உலகத்திலும் நமக்கு அது நலவுகளுக்கு காரணமாக அமையும். நாளை மறுமையிலும் நபி அவர்களோடு உயர்ந்த அந்தஸ்துகள், நபி அவர்களோடு நெருக்கமாக நாம் இருப்பதற்கும் அது காரணமாக அமையக்கூடியதாக இருக்கிறது. அதனால சலவாத்துக்களை அதிக அதிகமாக மொழிய வேண்டும். அதனால நம்ம மதரசாவில் ஓதும்போது எங்களுடைய உஸ்தாத்மார்கள் சொல்லுவாங்க, யாருக்காவது ஒரு கொப்பளம் ஒரு புண்ணு அடிக்கடி இதை சொல்லுவாங்க, சலவாத்து ஓதி ஓதி அங்கே வைங்க.
நமக்கே ஒரு கொப்பளம் புண்ணு வருது, மருந்து எல்லாமே வைக்கிறோம். அதை விட சக்தி வாய்ந்தது நமக்கு தெரிஞ்ச சலவாத். குறைந்தபட்சம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி ஊதி அந்த கொப்பளத்து மேல வச்சோம்னு சொன்னா தொடர்ந்து ஒரு நாள் அந்த அமலை செஞ்சா போது கொப்பளம் தானா அமுங்கிரும். சலவாத்துக்கு அல்லாஹு தாலா அவ்வளவு மகிமையை வைத்திருக்கிறான். இன்னும் கிதாபுகளில் உலமாக்கள் எழுதுகிறார்கள், எந்த உதடுகள் நபியவர்களின் மீது அதிக அதிகமாக சலவாத்து சொல்கிறதோ அந்த உதடுகளை மலக்குமார்கள் முத்தமிடுகிறார்கள். எவ்வளவு உயர்ந்த அந்தஸ்து. எனவே சங்கையானவர்களை, நாம் அதிக அதிகமாக சலவாத்துக்களை மொழிய வேண்டும். அதனாலதான் அல்லாஹு தாலா குரான்ல இப்படி சொல்லிட்டான். தொழுகையை பற்றி குரானில் வருகிறது, நோன்பை பற்றி வருகிறது, ஜகாத், ஹஜ், என்னென்ன அமல்கள் எல்லாம் வருகிறது. எந்த அமலை சொல்லும் போது நான் அதை செய்யறேன் நீங்க செய்யுங்கன்னு சொல்லி அல்லாஹ் சொல்லவே இல்லை. நீங்க தொழுங்க, ஜகாத்தை நீங்கள் நிறைவேற்றுங்கள், ஹஜ்ஜை நீங்கள் நிறைவேற்றுங்கள், இப்படித்தான் அல்லாஹுடைய கட்டளைகள் வருகிறது. ஆனால் நபியவர்களின் சலவாத்தை பற்றி சொல்லுகிற போதுதான் அல்லாஹ் சொல்லுகிறான், நானும் செய்கிறேன், என்னுடைய மலக்குமார்களும் அதை செய்கிறார்கள். எவ்வளவு உயர்ந்த அந்தஸ்தான ஒரு அமலாக இருந்தால் அல்லாஹு தாலா நான் செய்கிறேன், என்னுடைய மலக்குமார்கள் அதை செய்கிறார்கள் என்று சொல்லி இருப்பான். எனவே சங்கையானவர்களே, சலவாத் என்பது அவ்வளவு உயர்ந்தது. அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொன்னாங்க, வெள்ளிக்கிழமை ஜும்ஆவுடைய தினம் என்பது முஸ்லிம்களுக்கு மிகவும் சிறப்பான ஒரு தினம். அந்த நேரத்துல நம்ம ஜும்மா தொழுகிறோம். இன்னும் குர்ஆன் ஓத தெரிஞ்சவங்க சூரா கஹ்ஃப் ஓதலாம். ஜும்மாவுடைய தினம் அதிகமாக துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரம் இருக்கிற நாள், அதிகமாக துவா செய்யலாம். இன்னொரு அமலை நபி அவர்கள் சொல்லி தந்தார்கள், வெள்ளிக்கிழமை அன்று என் மீது அதிகமாக சலவாத்து சொல்லுங்கள். ஒரு தடவை ஒருத்தர் சலவாத்து சொல்றாரு, அவருக்கு எத்தனை நன்மை கிடைக்கும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மன் ஸல்லா அலைய மின் உம்மத்தி சலாத்தன், யார் என்னுடைய உம்மத்திலிருந்து ஒருவர் என் மீது ஒரு தடவை சலவாத்து சொல்கிறாரோ, முஹ்லிஸம் மின் கல்பிஹி, அவர் தன்னுடைய உள்ள பரிசுத்தத்தோடு சொன்னார் என்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி அஷர ஸலவாத், அல்லாஹு தாலா அந்த மனிதரின் மீது 10 ரஹ்மத்துகளை அல்லாஹு தாலா பொழிகிறான். எவ்வளவு உயர்ந்த விஷயமாக இருந்து கொண்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து சொன்னாங்க, வரஃபஅஹு பிஹா அஷர தரஜாத், அல்லாஹு தாலா அவருக்கு 10 அந்தஸ்துகளை உயர்த்துகிறான். கதபலஹு பிஹா அஷர ஹசனாத், அல்லாஹு தாலா அவருக்கு 10 நன்மைகளை எழுதுகிறான். வ மஹா அன்ஹு அஷர சய்யிஆத், 10 பாவங்களை அவருடைய பதிவேட்டில் அல்லாஹு தாலா அழித்து விடுகிறான்.
ஒரே ஒரு சலவாத்துக்கு 40 நன்மைகள் கிடைக்கிறது, 10 ரஹ்மத் கிடைக்கிறது, 10 அந்தஸ்து கிடைக்கிறது, 10 நன்மைகள் எழுதப்படுகிறது, 10 பாவங்கள் அழிக்கப்படுகிறது. எனவே சங்கையானவர்களே, சலவாத்துக்கள் என்பது சாதாரண விஷயம் அல்ல. இன்னும் ஹதீஸ்ல வருது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யாரெல்லாம் என் மீது எப்பொழுதெல்லாம் சலவாத்து சொல்கிறார்களோ உங்களுடைய அந்த சலவாத்துகள் எனக்கு எத்தி வைக்கப்படுகிறது. ஹதீஸில் வருகிறது, என்னுடைய கபரில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய கபரில் அல்லாஹு தாலா ஒரு வானவரை, ஒரு மலக்கை நியமித்துள்ளான். அவருடைய வேலை, யாரெல்லாம் இந்த உலகத்தில் என் மீது சலாமும் சலவாத்தும் சொல்கிறார்களோ அவர் எனக்கு அதை எத்தி வைப்பார். உலகத்தில் இந்த இடத்தில் இன்னாருடைய மகன் இன்னார் உங்களின் மீது சலாம் சொல்லி இருக்கிறார், உங்களின் மீது சலவாத்து சொல்லி இருக்கிறார் என்ற விஷயத்தை எனக்கு எத்தி வைக்கப்படுகிறது. எனவே என் மீது அதிகமாக சலவாத்து சொல்லுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். உலகத்தில் அல்லாஹு தாலா மலக்குமார்கள் நிறைய வச்சிருக்கிறார். சில மலக்குமார்களுடைய வேலை மழையை பொழிவிப்பதற்காகவே சில மலக்குமார்கள், இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலையை அல்லாஹ் தந்திருக்கிறான். அது போன்று ஒரு சில மலக்குமார்கள் இந்த பூமியில் சுற்றி திரிகிறார்கள். அவர்களுடைய வேலை என்ன? உலகத்தில் யார் யாரெல்லாம் சலவாத்து சொல்கிறார்களோ நபி அவர்களின் மீது, அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கொண்டு சேர்க்கக்கூடிய வேலைக்காகவே அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் சில மலக்குமார்களை நியமித்திருக்கிறான். எனவே சங்கையானவர்களே, சலவாத் என்பது சாதாரண விஷயம் அல்ல. இன்னைக்கு நம்ம உலகத்துல பார்க்கிறோம், ஒரு அரசியல்வாதி அல்லது ஒரு ரொம்ப வசதியான ஒருத்தர், பிரபல்யமான ஒருவர், அவரிடத்தில் நம்மை பற்றி அறிமுகம் செய்யப்பட்டால் நமக்கு எவ்வளவு ஒரு ஆனந்தம், எவ்வளவு ஒரு மகிழ்ச்சி. ஒரு பிரபல்யமானவர் அவர்கிட்ட என்னை பத்தி அறிமுகப்படுத்தி வச்சிட்டாங்க. ஒரு அடியான் சலவாத்து சொல்கிறான் என்றால் அவனை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நினைவு கூறப்படுகிறது என்று சொன்னால் அதை விட உயர்ந்த அந்தஸ்து வேற ஏதாவது இருக்க முடியுமா? அதனாலதான் மறுமையில யாரெல்லாம் நபி அவர்களின் மீது அதிகம் சலவாத்து சொன்னார்களோ அவர்களது பெயரை மலக்குமார்கள் அடிக்கடி நபி அவங்களிடத்துல சொல்லியிருப்பாங்க. நாளை மறுமையில் நபி அவர்களினுடைய சிபாரிசு அவர்களுக்கு கண்டிப்பாக இருக்கிறது. எனவே நம்ம பல அமல்களை செய்யறோம். அதே போன்று நாம் செய்ய வேண்டிய ஒரு அமல், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அதிக அதிகமாக செலவாத்து சொல்ல வேண்டும். குறைஞ்சது காலையில ஒரு 100 தடவை, மாலையில ஒரு 100 தடவை சொல்றது. இல்லை எனக்கு அதுக்கெல்லாம் சந்தர்ப்பம் இல்லை, குறைஞ்சது தூங்குறதுக்கு முன்னால ஒரு 100 தடவை செலவாத்து சொல்றது. யாரால் எத்தனை ஆயிரம் தடவைகள் ஓத முடியுமோ அவ்வளவு ஓதிக்கொண்டே இருக்கலாம். அதுக்கு இவ்வளவுதான் லிமிட், இவ்வளவுதான் ஓதணும் அப்படிங்கிறது இல்லை.
எவ்வளவு குறைவாக ஓதலாம், அதுக்கு இவ்வளவுதாங்கிற எண்ணிக்கை கிடையாது. நம்ம எப்படி உலகத்துல ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விஷயத்தை நம்ம நிர்ணயிச்சிருக்கிறோம். ஒரு நாளைக்கு இவ்வளவு சம்பாதிக்கணும், ஒரு மாசத்துக்கு இவ்வளவு, ஒரு வருஷத்துக்கு இவ்வளவு, உலகத்தையெல்லாம் நாம் கணக்கிடுவது போல சலவாத்துக்களையும் கணக்கிட வேண்டும். என்னுடைய வாழ்க்கையில் நான் இவ்வளவு சலவாத்து தினம் சொல்லிடுவேன். எத்தனை ஓய்வான நேரங்கள். யார் அதிகமாக சலவாத்து சொல்கிறாரோ உலகத்துடைய பிரச்சனைகளில் இருந்து அல்லாஹ் அவர்களை வெளியாக்கக்கூடிய வழியை ஏற்படுத்துகிறான். வியாபாரிகளுக்கு வியாபாரத்தில் பரக்கத்தை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். தொழில் செய்பவர்களுக்கு அவர்களது தொழிலில் அல்லாஹ் தஆலா அபிவிருத்தியை தருகிறான். எனவே சங்கையானவர்களே, நபி அவர்களின் மீது சலவாத் சொல்வது என்பது இந்த உலகத்திலும் நமக்கு மாபெரும் நன்மை, மறுமையிலும் நாளை உயர்ந்த அந்தஸ்துகள் நமக்கு கிடைப்பதற்கு அது காரணம்.